நாட்டில் நிலையராய் திகழ்ந்து ஊர் உளவு பலம் செழித்துள்ள பன்னாடி பெருமக்களாய் குடும்பனாராய் மூப்பனாராய் படகனாராய் படித்தனாய் வயக்காரராய் பட்டீஸ்வரனின் பச்சை நாயகியும் இன்னவிரம் இன்னவரம் எம்மினத்தில் உழவு குடி தேர்வு ஊரேந்தர் வந்த சைவ திருக்குடியும் தேவேந்திர கூடவேலாளராய் தமிழ் தரணையில் வரலாறு உடைத்த என் தமிழிய சொந்தங்களின் பொஸ்வாதங்களை கொண்டு வளர்க்கும் அவர்கள் அனைத்து இயக்கங்களின் சார்பாக எமது இனமான தேவேந்திரகுலம் வேதாளன் இனம் பட்டியலில் இருந்து வெளியேற வேண்டும் என்று கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள் என்றால் இது நூறாண்டு கால கோரிக்கை சீனிவாச பிள்ளை என்பது இருபத்தி நாலிலேயே அதற்கான எதிர்ப்பு தெரிவித்து கடிதம் எழுதினார் பிரிட்டிஷ் தகுதியும் மாறு உண்பதோ அல்லது தீண்டத்தகாத சாதியாக இருப்பதோ அல்லது ஒடுக்கப்பட்ட சாதி என்ற பெயரிலே இந்த வேளாண் சமூகம் இல்லை நீங்கள் சொல்லுகிற எந்த கிரிட்டீரியாவிலும் எந்த கேட்டகிரியிலும் இல்லாத ஒரு சமூகம் எங்க சமூகம் எங்க சமூகத்தை நீங்கள் தாழ்த்தப்பட்டோர் ஒடுக்கப்பட்டோர் அண்டச்சபல் தீண்டத்தகாதோர் பட்டியலில் சேர்த்துவதை நாங்கள் வன்மையாக எதிர்க்கிறோம் என்று சீனிவாச பிள்ளை அவர்கள் தேவேந்திர குல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலேயே பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு தன்னுடைய கண்டன கடிதத்தை எழுதினார் ஆக இது நூற்றாண்டு கால கோரிக்கை நூற்றாண்டு கால கோரிக்கை எதை என்றால் என்றார் தேவேந்திரகுல வேளர்கள் தமிழர்கள் தேவேந்திரகுல வேளர்கள் உழவர்கள் தேவேந்திரகுல வேலர்கள் சேத பாண்டிய மரபிலே வந்தவர்கள் மருந்து மக்கள் என்ற மண்ணுரிமையை கேட்டு போராடுகிறார்கள் மண்ணுரிமைக்காக போராடுகிறார் எங்களுடைய மெய் கீர்த்திக்காக போராடுகிறோம் எங்களுடைய பெருமைக்கும் உரிமைக்கும் வளமைக்கும் செழுமைக்கும் ஏற்ற இடத்தை கூட கேட்கிறோம்

பிற சமூக மக்களாக இருக்கட்டும் அரசியல்வாதியாக இருக்கட்டும் எப்படி பார்க்கிறார் என்றால் தீண்டத்தகாதவர்களாக பார்க்கிறார் இந்த தீண்டத்தா தீண்டாமை இதில் இருக்கிறது என்ற காரணத்தினால்தான் தேவேந்திர குல இருக்கக்கூடிய சட்ட அறிஞர்கள் மற்றவர்கள் களப்பணியாளர்கள் எல்லாம் சேர்ந்து இப்பொழுது மிக வீரியமான ஒரு போராட்டத்தை கையெழுத்திருக்கிறார்கள் இது மக்கள் மன்றத்துக்கு செல்ல வேண்டிய போராட்டமே ஒழிய நீதிமன்றத்துக்கு செல்கிற போராட்டம் அல்ல நீதிமன்றம் என்றால் மக்கள் மன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டங்களுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய இடம் மட்டுமே தானே ஒழிய பட்டியல் வெளியேற்றத்தை உறுதிப்படுத்துகிற இடம் நீதிமன்றம் அல்ல நீதிமன்றத்துக்கு செல்கிற பொழுது அரசனுடைய கொள்கைகளை கொள்கைகளுக்கு எதிராக நீதிமன்றம் செல்க முடியாது ஏன் என்றால் அது மக்கள் சட்ட சபையில இருக்கட்டும் மக்களுக்கு என்னென்ன சட்டங்கள் தேவையோ அவைகளை மக்கள் பிரதிநிதிகளை வைத்து நிறைவேற்றுகின்ற மக்கள் மன்றத்தில் முன்னேற்ற கழக அரசு நமக்கு பட்டியல் வெளியற்றும் கிடையாது என்று அவர்கள் கூறிவிட்டார்கள் இதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் இதற்காக நாம் பார்க்க முடியாது நீதிமன்ற பட்டியல் வெளியேற்ற வேண்டும் என்று கேட்டாலும் ரெண்டு பேருமே பட்டியல் வெளியேற்றது என்னவர்களால் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் ஏன் நீதிமன்றத்தில் வழக்கு என்று மக்கள் மன்றம் புறக்கணிக்கும் சட்டசபையும் பாராளுமன்றமும் புறக்கணிக்கும் இந்த சமுதாயத்தை புறக்கணிக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் இதை விளக்குகின்ற சட்டம் அறியமைப்பு நாற்பத்தி ஏழு வருஷங்கள் நிற்காம ஓடிட்டு இருக்கிறோம் நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் நிற்காம சமுதாயத்துக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறோம் இதுவரையிலும் எந்த கட்சிக்கும் நாங்கள் அவமானமாக இருக்கவில்லை எந்த கட்சிக்கும் சென்று ஓட்டு கேட்கவில்லை ஆனால் இந்த முறை சமுதாயத்தினுடைய நன்மை கருதி எதிர்படுகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே நிச்சயமாக எங்களுக்கு பட்டியல் நிலையத்தும் தராத எந்த அரசாக இருந்தாலும் அது ஆட்சியில் அவரவர்கள் தலைமையற்ற அரசு என்று அனைத்து தேவேந்திர உறவினர்களும் வாக்களி மருத்துவார்கள் என்பதை உறுதிபடக் கூறுகிறேன் அதற்காக தேவேந்திர மனாதிபதி பெயராக இருக்கும் எதற்காக சொல்லுகிறோம் என்றால் எமது மக்கள் மிகவும் மிகவும் பாவம் அவர்கள் மண்ணுரிமை வயப்பட்டவர்கள் அவர்கள் புரிந்து வயதிலே இந்துவரை போராடுகிறார்கள் தாக்கப்பட்டது என்று சொன்ன

அவரை சுட்டிக்காட்டினார்கள் அதாவது திராவிட முன்னேற்ற கழக தாய் கழகம் இந்த தாய் கழகம் திட்டமிட்டு தமிழகத்திலே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற நோக்கோடு மெட்ராஸ் பிரெசிடென்சி என்று இருந்த காலத்தில் அதாவது இங்கே இருக்கக்கூடிய தெலுங்கானா இங்க இருக்கக்கூடிய ஆந்திரா இங்கிருக்கக்கூடிய கர்நாடகா இங்க இருக்கக்கூடிய கேரளா இங்கிருக்கக்கூடிய தமிழ்நாடு இத்தனை நாடுகளும் சேர்ந்து இத்தனை மாநிலங்களும் சேர்ந்து சென்னை பிரசிடென்சியாக ஆங்கிலேயர்களால் பிரிக்கப்பட்டு தெலுங்கர்களால் நிர்வகிக்கப்பட்டது அவர்கள் தொடர்ந்து வர வேண்டும் என்றால் தமிழர்களை சுற்றுநூறாக உழைக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்தார் தமிழர்களை பதினெட்டு சதவீத சிறைச்சாலைகளை அழைத்து விட வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்து தாழ்த்தப்பட்டோர் சிறையிலே பெரும்பான்மை தமிழினத்தை இனத்தை அழைத்தார்கள் இதை புரிந்து கொண்ட எமது மக்கள்

நமக்கு தேவை இல்லாத கட்சி தூங்கி எறிங்க நமக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்காத கட்சி தேவையில்லை சமூக சமத்துவம் கொடுக்காத கட்சி நமக்கு தேவையில்லை பெண்ணுரிமை வழங்காத கட்சி நமக்கு தேவையில்லை ராமசாமி தேவேந்திர மதிக்காத கட்சி தேவையில்லை குந்தவை குருநாத மதிக்காத கட்சி தேவையில்லை வெள்ளிக்காலையை மதிக்காத கட்சி தேவையில்லை சுந்தர வடிவு திருமணத்தை மதிக்காத கட்சி நமக்கு தேவையில்லை இந்த நாட்டுடைய விடுதலைக்காக போராடிய மிக பெரும் இனம்

இவைகளை மதிக்காத எந்த கட்சியும் ஆட்சி இருக்க கூடாது எந்த கட்சியும் ஆட்சி இருக்க கூடாது என்று விழிப்பாட்டிற்கு நாம் வர வேண்டும் நாம் வந்தால் மட்டும் போதாது நம்முடைய ஓட்டுக்களை நாம் எதிரான கட்சி இது என்று முடிவு செய்து விட்டால் அவனுக்கு வாக்களிக்காமல் இருப்பதால் மரியாதை அரசியல் உரிமை என்பது அரசியல் பெருமை என்பது ஓட்டு உரிமையை மிக நன்றாக மிக கவனமாக

சொல்லா முதல் கூட திமுக அரசு எடுத்துக் கொண்டு குறிப்பாக சமூகம்

அந்த ரீப்பு ஏற்பாடு மத்திய அரசிய அரச